1990ல தலைவரை திருமணம் பண்ணி அந்நியார் வராங்க. 90க்கு பிறகு எண்ணற்ற திருமணங்கள் தமிழகம் முழுவதும் பல ஆயிரக்கணக்கான திருமணங்கள், ஒவ்வொரு மாவட்டத்திலும் கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட திருமணங்களை நடத்தி தாலியை எடுத்து கொடுத்து திருமணத்திற்கு உண்டான குடும்பத்திற்கு உண்டான சீர்வரிசைகளை கொடுத்து உதவியவர் அன்பு தலைவர் கேப்டன் அவர்கள். அதற்கு உறுதுணையாக இருந்தவர் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மக்கள் தலைவர் அன்னியார் அவர்கள். ஏன்னா இன்னைக்கு ஒரு சிலர் வந்து பேசுறாங்க. அதே போலதான் இன்னைக்கு இந்த தமிழக அரசு என்ன இந்த மக்களுக்கு செய்து சொல்லுங்க. இந்த மக்களுக்கு தமிழக அரசு என்னென்ன செய்யணுமோ 1978ல இருந்தே நேற்றைய தினம் வரை கேப்டன் திட்டமிட்டு செஞ்சிருக்காரு. மடிக்கணினி வழங்கிட்டார், அப்பவே வழங்கிட்டார், மடிக்கணினி வழங்கினார். கல்வி கற்ற படிக்க முடியாத, மடிக்கணினி வாங்க முடியாத பிள்ளைகளுக்கு கிட்டத்தட்ட 100 மாணவர்களை அழைத்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் இரண்டு இரண்டு நபர்களை தேர்வு செய்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் மடிக்கணினி வழங்கிய ஒப்பற்ற தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அதே போல வந்து இந்த எண்ணற்ற தமிழகம் முழுவதும் உள்ள அத்துணை முதியோர் இல்லங்களுக்கும் ஆய்வு செய்து அண்ணனை கூட சொன்னாங்க, நீங்க ஒரு 2 முதியோர் இல்லங்களை கண்டு ஆராய்ந்து எந்தெந்த முதியோர் இல்லைன்னு கணக்கு எடுத்து கொடுன்னு சொன்னாங்க. அண்ணன் எடுத்துட்டு வந்து கொடுத்தோடனே தலைவர் என்ன செஞ்சார், மறு நிமிடமே 2 முதியோர் இல்லத்துக்கும் ஒவ்வொரு லட்சம் ரூபாய் நிதியை வழங்கினார் கேப்டன் அவர்கள். இன்னைக்கு இந்த அரசு செய்தா இந்த மக்களுக்கு புரியணும். நாங்க மேடை போடுறோம், கூப்பிடுறோம், நல உதவி செய்கிறோம், ஆனால் தேர்தல் நேரத்தில் எங்களை மறந்துடுறீங்க. எங்களை இன்னைக்கு சொன்ன மாதிரி, அண்ணன் சொன்ன மாதிரி, தம்பி முருகன் சொன்ன மாதிரி, இருக்கிற நிர்வாகிகளாம் சொன்ன மாதிரி எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டு எங்களை சட்டையை பிடிச்சி கேட்கலாம். எங்களை எங்கள் தெருவுக்கு நீங்கள் பஸ் விடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, இந்த சாலையை சரி பண்ணுங்க, இதை செய்கிற நாங்கள் அதை செய்யாத இருப்போமா தேமுதிக? ஏன்னா இந்த மக்கள் புரிஞ்சுக்கணும். நீ அண்ணன் சொன்னாரு, வின்சன் கூட சொன்னாரு, ஏன்னா இந்த இடத்துல எதுவுமே மக்கள் பிரச்சனையை பற்றி கண்டுக்க மாட்றாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் போயிட்டு உலகமெல்லாம் சுற்றிட்டு வராரு. இந்த நாட்டுக்கு வந்து நாடை வந்து மோடியை விடிய தமிழ்நாட்டை நான் வல்லரசு நாடாக கொண்டாந்துருவேன்றாரு. என்ன கொண்டாந்தீங்க? இன்னைக்கு இந்த அனகாபுத்தூர் அதாவது பம்மல் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில் எண்ணற்ற பிரச்சனைகள். எப்போ பாரு அண்ணா வந்து தலைமையில் அனுமதி கேட்பார். ஏன்னா தலைமையில் எங்கள் மாவட்டத்தில் வந்து பம்மலில் ஒரு பிரச்சனைனா ஆர்ப்பாட்டம் பண்ணணும், பல்லாவரத்தில் ஒரு பிரச்சனைனா ஆர்ப்பாட்டம் பண்ணணும், தாம்பரத்தில் ஒரு பிரச்சனைனா ஆர்ப்பாட்டம் பண்ணணும். இங்கே பார்த்தா இன்னைக்கு நடந்துக்கிற ஆட்சி பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி தலைமையிலான ஆட்சின்னு சொல்கிறாங்க மேலே. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பல்லாவரத்தில் கருணாநிதி பேர்லேயே ஒரு எம்எல்ஏ இருக்காரு. அதே போல இந்த மண்டலத்துக்கும் ஒரு கருணாநிதி இருக்காராம், அவர் ஒரு கருணாநிதி. கருணாநிதியாவே இருந்த அந்த நாட்டை கெடுக்குறீங்க. ஏற்கனவே கெடுத்தது போதாதா?
நாங்கள் என்னங்க கேட்குறோம்? எனக்கு சொகுசா பங்களா கொடுங்க, எங்களுக்கு கார் கொடுங்க, எங்களுக்கு வசதி வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குறோமா? இல்லை அனகை முருகேசனுக்கு நிறைய சொத்து கொடுங்க, எங்கள் கட்சிக்காரங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுங்க, லஞ்சம் கொடுங்க, நீங்கள் சாலை போடல, சாலை போடுறதுல பங்கு கொடுங்கன்னு கேட்கல. இந்த மக்களுக்கு சாலை போட்டு கொடுங்க, இந்த மக்களுக்கு பஸ் வசதி கொடுங்க அப்படின்னு போராடக்கூடிய கட்சி தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அதாவது வந்து இன்னைக்கு இந்த அம்மா இன்னைக்கு சொல்றாங்க, போன வாரமே வந்து சென்னை மாநகராட்சியில இந்த பிரியான ஒரு பாப்பா இருக்குது மேயரா. அந்த பாப்பா என்ன செய்யுதுன்னா தீர்மானம் போடுறாங்களாம். நான் கூட நினைச்சேன் தீர்மானம் போடுறாங்கன்னா ஏதோ மக்கள் பிரச்சனைக்கு ஏதோ தீர்மானம் போடுறாங்க போல, நல்லது செய்யணும்னு. 6% வரியை கூட்டிட்டாங்க தீர்மானம் போட்டு. இந்த மக்கள் புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு வரி உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, காய்கறி உயர்வு, என்ன இல்லை சொல்லுங்க. நீங்க ஏன் கேள்வி கேட்க மாட்டீங்க? எங்களுக்கு மட்டும் இந்த மக்களுக்காக போராடணும் போராடணும் வின்சென்ட், பம்மல் ராஜு, முருகேசன், மகாதேவ சாரு, எங்களுக்கு மட்டும் தான் கடமை உண்டா? உங்களுக்காக தான் போராடுறோம். உங்களுக்காக நாங்கள் போராடி கொண்டே இருப்போம். நீங்க எங்களை விட்டு சென்றாலும் உங்களுக்காக நாங்கள் போராடுறோம். ஏன்னா இன்னைக்கு பார்த்தா அண்ணன் கூட சொன்னாரு, ஒரு 471 நாள் இருந்த ஒரு நல்ல மனிதர், அதாவது உங்க ஆட்சியிலேயே அவர் உள்ள இருந்தாரு, உங்களாலேயே காப்பாற்ற முடியாத 471 நாள் உள்ள இருந்தவரை மறுபடியும் கொண்டாந்து அமைச்சராக்குறாங்கன்னா இந்த மக்கள் கேள்வி கேட்கலாமா வேணாம் சொல்லுங்க? அதே போலதான் இந்த ஆவடியில சாமு நாசர் ஒரு பையனை ஏதோ செய்யலன்னு சொல்லிட்டு குனிஞ்சு அறக்கல் எடுத்து அடிக்கிறாங்க தலையில. ஒரு அமைச்சர், ஒரு அதிகாரியும் வந்து கூட வர ஆய்வு செய்ய வர அதிகாரி சீக்கிரம் கிட்ட வரலன்ட்டு கல்லை தூக்கி அடிக்கிறான். அவனை அமைச்சர்ல இருந்து எடுக்கிறாரு ஸ்டாலின், மறுபடியும் இப்ப அமைச்சராக்குறாரு. என்ன காரணம்? அப்ப இந்த மக்கள் புரிஞ்சுக்கணும், ஏற்கனவே இருந்த அமைச்சர் சரியா அவர் குடும்பத்துக்கு வரி கட்டல, அதனால இவரை வேணான்னு சொல்லிட்டு அவரை போட்டுக்கிறார். அண்ணன் சொன்னார் பாருங்க, மதுவிலக்குத்துறை, மதுவிலக்கு ஆயத்துறை, மின்சார வாரியம், சரியா கப்பம் கட்டுறவங்களை தான் கூட வச்சுன்னு இருப்பாங்க. இன்னைக்கு நடந்துன்னு இருக்கிறது ஃபுல்லா திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாற்ற ஆட்சி கிடையாது. அண்ணா திராவிட முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறது தான் திமுகவுடைய ஆட்சி. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். முன்னாள் அமைச்சர்கள் தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சட்டமன்றத்தில் அலங்கரிச்சுன்னு இருக்காங்க. 2011ல இருந்து 16 வரலும் நானும் அண்ணனும் சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்தில் இருக்கோம். சட்டமன்றத்தில் இருக்கிறப்போ அப்ப போக்குவரத்து துறை அமைச்சர் தான் இந்த செந்தில் பாலாஜி. அன்னைக்கு அவரு ஒவ்வொரு ஆளுக்கும் கண்டக்டரா, அதாவது மற்ற விஷயம்லாம் வேற, 2 லட்சம் ரூபாய் வாங்கினார் வேலைக்கு வைக்கிறேன் சும்மா கையெழுத்து போடுறதுக்கு.
கிட்டத்தட்ட 1 லட்சம் பேரை வேலைக்கு எடுத்தாங்க. 2 லட்சம் ரூபான்னு சொல்லிட்டு அன்னைக்கு எடுத்தாரு. அதே மாதிரி வந்து இந்த பஸ்கள் போக்குவரத்துக்கு வந்து உதிரி பாகங்கள் வாங்குவதற்கான உண்டான இதில் கையெழுத்து போட்டு டயர் மாற்றத்துக்கும் உதிரி பாகங்கள் வாங்குறதுக்கும் அதுலேயும் லஞ்சம். அதே போல தமிழகம் முழுவதும் உள்ள கண்டக்டர்கள் பயன்படுத்துகிற அந்த டிக்கெட் கொடுக்கிற மிஷின், அந்த மிஷின் வாங்குறதுல லஞ்சம். இதை வந்து அன்னைக்கு அவர் ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவர் கூட கிடையாது. 2011ல 11ல இருந்து 16 வரலும் நம்ம அவங்கள விரட்டி அடிச்சு, நீங்க எதிர்கட்சி கூட கிடையாதுன்னு சொல்லி விரட்டி அடிச்சது நம்ம அவங்கள. அன்னைக்கு தான் போட்டார் இந்த கேஸை. செந்தில் பாலாஜி வந்து பெரிய அளவுல ஊழல் செஞ்சிட்டாரு. அண்ணன் சொன்ன மாதிரி கரூர்ல போய் பேசுறாரு. அன்னைக்கு பேசுற ஸ்டாலின் வேற, இன்னைக்கு பேசுற ஸ்டாலின் வேற. இன்னைக்கு நல்லவர் இவர், அப்பாவி, தியாகி, சுதந்திர போராட்ட தியாகி வந்து இன்னைக்கு சொல்ல போனா வஉசி சிதம்பரனார் கிடையாது, கப்பலோட்டிய தமிழன் கிடையாது, இன்னும் ஏகப்பட்ட அல்லா இருக்கிறாங்க, அவங்களாம் கிடையாது. நீங்க சுதந்திர தினத்துக்கு தான் பார்ப்பீங்க கொடியை குல்லா போட்டுன்னு வயசானவங்களாம் வந்து நிற்பாங்க, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தோற்ற மாதிரி. அவங்களாம் கிடையாது. செந்தில் பாலாஜி தான் இந்த நாட்டுக்கு தியாகி. அதனால 2016 நான் அண்ணனா இருக்கிறப்போ அன்னைக்கு போட்ட வழக்கு தான் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து நூதனமா கொள்ளையடிக்கவும் தெரியும், கொலை பண்ணுத கொள்ளையடிக்கிறத மறைக்கிறதுக்கும் தெரியும். அந்த சூசகமான வேலையை செஞ்சு அன்னைக்கு செந்தில் பாலாஜியை உள்ள வச்சுட்டு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அவர் வெளியவே எடுக்க முடியாது இருந்தீங்க. இன்னைக்கும் அவருக்கு ஆபத்து நெருங்கி நிற்குது. அவர் கொஞ்ச நாள் வெளியே வர மாட்டேன்னாராம். ஏன்னா திமுக காரன் என்ன சாவச்சிருவாங்க, நான் வெளியே வர மாட்டேன்னாராம். ஜாமீன் கொடுத்தாங்க இடையில இடையில, ஏன்னா வேணாங்க எனக்கு பயமாகுது, என்ன உள்ள காலி பண்ணிருவாங்கன்னாராம். இதே போலதான் இன்னைக்கு வந்து மதுபான கடையை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மூடியே தீருவோம் சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த இன்றைய இருக்கும் அன்பிற்கினிய அண்ணன் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கருப்பு சட்டை போட்டுக்கின்னு அவருடைய வீடு அமைஞ்சிருக்கிற பாய்ஸ் கார்டன், சித்ரஞ்சன் சாலை, இந்த மாதிரி சாலைகள்லாம் இவங்களுடைய உறவினர்கள் எல்லாம் ஸ்டாலின், அந்த அண்ணன் சொன்னார் பாருங்க, கனிமொழி அக்கா, சொர்ணாக்கா, அந்த அம்மா எல்லாம் கையில் ஒரு தட்டியை கையில் பிடிச்சிட்டாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மதுபான கடைகளை மூடுவோம் சொன்னேன். மூடுனாங்களா இல்லையா? மூடுனாங்களா இல்லையா? தமிழ் முருகன் சொன்ன மாதிரி படிப்படியா மூடுறோம் நாங்க, படிப்படியா திறனுன்னு தான் இருக்காங்க. அதே போலதான் அந்த அம்மா சொன்னாங்க, இன்னைக்கு இங்க உட்கார்ந்து இருக்கிற தாய்மார்கள் புரிஞ்சுக்கணும், என்னடா தேமுதிக ஒரு மேடையை போட்டு ஏதோ பேசிருக்கிறாங்கன்னு. உங்களுக்காக கடைசி காலம் வரை எங்க அண்ணியார் ஒரு வார்த்தை சொன்னாங்க, என்னங்க இந்த சாப்பாடு போடுறீங்களே கேப்டனுக்காக எவ்வளவு நாள் போடுவீங்க? இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை நாங்கள் அன்னதானம் வழங்கி கொண்டே இருப்போம் நாங்கள். அது மாதிரி இந்த நாடு இருக்கும் வரை, இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை, தேசிய முற்போக்கு இருக்கும் வரை இந்த மக்களுக்காக போராடி கொண்டே இருப்போம்.
ஏன்னா இந்த கனிமொழி அக்கா என்ன சொன்னாங்க, நான் இடையில விட்டுட்டேன், அதை சொல்லிடுறேன். இந்தியாவிலேயே அதிகமான விதவைகள் உள்ள மாநிலம் எது என்றால் தமிழ்நாடு. சொன்னாங்களா இல்லையா? நீங்களே பார்த்துருப்பீங்க, தொலைக்காட்சியில பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு அந்த அம்மாவை கேளுங்களேன், இன்னைக்கு மதுபான பிரச்சனையே கிடையாது. நல்ல அதாவது வந்து ஒவ்வொரு ஒயின் ஷாப்லேயும் இன்னைக்கு ஒரு ஒரு சூப்பர்வைசருங்க இருப்பாங்க, 2 கடைக்கு 3 கடைக்கு. அவர் சூப்பர்வைசரை கூப்பிட்டு கேட்குறாங்க, எப்பா இந்த கடையில் நீ பார்த்துருக்கிறல்ல, இந்த கடையினுடைய டார்கெட் எவ்வளோ தெரியுமா? இந்த மாசத்துல 5 லட்ச ரூபாய்க்கு நீ வியாபாரம் பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா உன்னை வியாபாரமே ஆகாத கடைக்கு அனுப்பிடுவேன்றாங்க. பார்த்துக்குங்க, ரேஷன் கடையில் அரிசி இருக்குதா பருப்பு இருக்குதான்லாம் பார்க்க வர மாட்டான் அமைச்சர். மதுபான கடையில் அதிகபட்சமாக வியாபாரம் நடக்குதா, பார்லேருந்து கலெக்ஷன் வருதா? ஏன்னா ஏற்கனவே இருந்த அமைச்சர் முத்துசாமி சொன்னார், குடிகாரனை குடிகாரன்னு சொல்லி கூப்பிடாதீங்க. என்னன்னு சொல்லி கூப்பிடுறது குடிகாரனை சொல்லுங்க, இந்த மக்கள் புரிஞ்சுக்கணும். என்னன்னு சொல்லி கூப்பிடுறது குடிகாரனை குடிகாரன் கூப்பிடக்கூடாதான். அட பாவி, தமிழ்நாட்டை நாசம் பண்ணவே நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. என்னடா சொன்னார் எங்க தலைவர், இந்த மக்களுக்கு நீங்க நல்லது செஞ்சா நானு முருகேசன் எல்லாருமே எல்லாம் நல்ல தம்பி கிள தம்பி எல்லாம் கூப்பிட்டுன்னு கட்சியை கழிச்சிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். அந்த மக்களுக்கு நீங்க நல்லது செஞ்சீங்கன்னா நான் கட்சியை கழிச்சிட்டு நான் சொன்னாரு. நீங்க எங்க செய்றீங்க மக்களுக்கு? நல்லதே செய்யலையே. அதே மாதிரி இந்த மக்கள் எங்க செய்றீங்க? இந்த மக்கள் தேர்தல் நேரத்தில் ஒரு பாடம் புகட்ட மாட்டீங்களா? பாடம் புகட்டணும். மீண்டும் எங்களுடைய இன்னைக்கு நடைபெற இருக்கின்ற உள்ளாட்சி தேர்தலிலோ வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலோ எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த கேப்டனுடைய சிஷியர்களுக்கு நீங்க வாக்களிக்கணும். நிச்சயமா உங்களுக்கு நாங்க பணியாற்றுவோம். அதே போலதான் இன்னைக்கு எண்ணற்ற இந்த சாலையில் அண்ணன் சொன்னார், பஸ் வசதி கூட.